சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போதே இப்படியான நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டே வந்ததை நம்ம பார்த்தோம். இவர் வந்து பொய் சொல்றாரு, தலைவர் பிரபாகரனை இவர் சந்திக்கவில்லை, ஈழத்துக்கே போகவில்லை, அப்படி இப்படிலாம் நிறைய பேசிட்டே தான் வந்தாங்க. அதனால இது வந்து ஒரு பழைய விஷயம்தான். ஆனா அந்த பழைய விஷயம் பெரியாரை நேரடியாக எதிர்த்த போது திடீர்னு இது வருது. அது திடீர்னு வந்ததோடு மட்டுமில்லாமல் பத்மநாபன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால மெயின் ஸ்ட்ரீம் நேரத்தில் ஏதேதோ நபர்கள் வந்து நேர்காணல்கள் எடுக்கிறார்கள், அதை ஒளிபரப்பு செய்கிறார்கள், சீமானுக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகிறார்கள் என்ற ஒரு இடம் இருக்கும் அல்லவா? சோ இதுதான் வந்து ஒருவித நேரட்டிவ் செட் பண்றாங்களோ. அப்போ தமிழ் தேசத்தை முன்வைத்து ஒருவர் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், அவருக்கு எதிராக தேடி துருவி நீங்க ஒரு ஆதாரத்தை வெளியில் கொண்டு வந்து அது உண்மையா பொய்யா என்பது இருக்கட்டும். ஆனா அதற்கு முன்னதாக நீங்க வந்து அந்த நபர்களை ஒரு நேர்காணல் எடுத்து அதை ஒளிபரப்ப வேண்டிய அவசியமும் தேவையும் எங்கிருந்து